செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் உயிரூற்றாய் வந்தாய், அத்தியாயம் 10. காலை நேரத்தில் அவ்வீட்டில் மனிதர்கள் பரபரப்பாய் சுழன்று கொண்டிருந்தனர். பிரகதியும் பிரவீனும் கல்லூரிக்கு கிளம்ப ஆயத்தமாகிக் கொண்டிருக்க, ஆண்கள் தொழிற்சாலைக்கு கிளம்புவதற்கு தயாராகிக் கொண்டிருந்தனர். சமையல் அறையில் சமையல் வேலை நடந்து கொண்டிருக்க, கவிதாவும் சரளாவும் வேலையாட்களிடம் வேலை சொல்லிக் கொண்டிருந்தனர். தனது அறையில் விஸ்வா தயாராகி கொண்டிருந்தான். கட்டிலில் மகள் குப்புறப்படுத்து தந்தை என்ன செய்கிறான் என்பது போல பார்த்து கொண்டிருந்தாள். குளித்து உடை மாற்றி கண்ணாடியின் முன் நின்றிருந்த விஸ்வா கண்ணாடி வழியாக மகளை பார்த்தான். குப்புறப்படுத்து தலையை தூக்கி தூக்கி பார்த்து எப்போது என்னை வந்து தூக்குவாய் என்பது போல தகப்பனை தான் பார்த்து கொண்டிருந்தாள். மகளின் செய்கையை கண்டவனின் உதடுகளில் புன்முறுவல் பூத்தது. ரூபிக்குட்டி என்ன செய்றீங்க என்று குரல் கொடுத்தான். என்று மழலை குரல் எழுப்பினாள் மகள். என் பேபி குட்டி அப்பா தூக்கலன்னு கோவமா? இதோ அப்பா வந்துட்டேன்டா என்று தலையை வாரி முடித்துவிட்டு மகளை கைகளில் அள்ளிக்கொண்டான். தந்தையின் கைகளுக்குள் வந்ததும் ஒரு துள்ளு துள்ளி மலர்ந்து சிரித்தாள் ரூபினி. மகளின் புன்னகை வறண்டு போயிருந்த மனதிற்கு இதம் சேர்த்தது. அவளின் பட்டு கன்னத்தில் தன் உதடுகளை பதித்து முத்தமிட்டான். தந்தையின் முத்தத்தை வாங்கிக் கொண்டு இன்னும் துள்ளி குதித்தாள் ரூபினி. நாம கீழே போவோமாடா பேபி, போய் சாப்பிட்டு அப்பா ஆஃபீஸ் கிளம்பணும்டா என்று மகளிடம் பேசிக்கொண்டே படிகளில் இறங்கினான். பிரவீனும் பிரகதியும் உணவு உண்ண சாப்பாட்டு மேஜையின் முன் அமர்ந்திருக்க தானும் அவர்களுடன் சேர்ந்து அமர்ந்தான். குட் மார்னிங் ரூபி குட்டி. அக்காவும் தம்பியும் ஒன்று போல அண்ணன் மகளுக்கு வணக்கம் வைக்க தந்தையின் கழுத்தில் முகத்தை புதைத்து கொண்டு ஓர பார்வையால் இருவரையும் பார்த்தாள் ரூபினி. அவ பார்வையை பாரேங்கா, என்னவோ அவ அப்பா கிட்ட இருந்து அவ நாம புடுங்கிக்க போற மாதிரி பாக்குறா என்றான் பிரவீன். அண்ணா கூட இருந்தாலே அவ இப்பெல்லாம் இப்படிதான் செய்யறாடா பிரவீன. அண்ணா வீட்டில் இல்லாத நேரம் தான் நம்ம கிட்ட வருவா என்று ரூபினியை உர் என்று பார்த்து கொண்டே சொன்னாள் பிரகதி. எல்லாம் அண்ணன் கொடுக்கிற செல்லந்தாங்கா. அண்ணா வீட்டில் இருக்கும்போது அவ கூடவே இருக்காங்கல்ல, அதான் மேடம் இப்பெல்லாம் நம்மளை கண்டுக்கிறதே இல்லை என்றான் பிரவீன். தம்பியும் தங்கையும் பேசுவதை கேட்டு அமைதியாக புன்னகைத்து கொண்டான் விஸ்வா. தன்னை பற்றி தானே ஏதோ பேசுகிறார்கள் என்று உணர்ந்தது போல தந்தையின் தோளிலிருந்து முகத்தை தூக்கி அத்தையையும் சித்தப்பாவையும் உர் என்று கீழ்கண்களால் பார்த்தாள் ரூபினி.
பார்வையை பாரேன் என்று அவள் பக்கமாக கையை நீட்டி பிரகதி நொடிக்க, சின்ன பிள்ளைகிட்ட என்ன வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க பிரகதி என்றபடி ஹாட் பாக்ஸை கையில் எடுத்து வந்தார் சரளா. இந்த சின்னவாண்டு எங்களை பார்த்து முகத்தை திருப்பிக்கிறாமா, அதை நாங்க சொன்னதுக்கு இப்போ முறைக்கிறா பாருங்களேன் அன்னையிடம் புகார் வாசித்தாள். அவளுக்கு என்ன தெரியும், சின்ன குழந்தை, அவ அப்பா கூட இருக்கணும்னு அவளுக்கு ஆசை இருக்காதா என்ன என்றவர் மூவருக்கும் தட்டில் உணவை எடுத்து வைத்துவிட்டு, அவளை என்கிட்ட கொடுத்துட்டு நீ சாப்பிடு விஸ்வா என்று பேத்தியை வாங்க கை நீட்டினார். ரூபிக்குட்டி, சின்ன பாட்டிக்கிட்ட போங்க, அப்பா சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் என்று சரளாவின் பக்கம் குழந்தையை நீட்டினான். அவளோ போக மாட்டேன் என்பது போல அவனின் சட்டையை இறுக பற்றி கொண்டாள். என்னமோ அவளுக்கு சப்போர்ட் பண்ணீங்களே, இதோ உங்ககிட்டயே வரமாட்டேங்கிறா பாருங்க என்றாள் பிரகதி. விடுடி, சின்ன குழந்தைய போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்க என்ற சரளா தானே விஸ்வாவின் மடியிலிருந்து ரூபினியை தூக்க முயன்றார். ஆனால் குழந்தையோ அவர் தூக்க வரவும் வீறிட்டு அழ ஆரம்பிக்க சரளா ஒரு அடி பின்னால் நகர்ந்தார். பிரகதியும் பிரவீனும் சிரிக்க ஆரம்பிக்க சரளா தன் பிள்ளைகளை உக்கிரமாக பார்த்தார். சரிடா சரிடா பேபி, நீ அப்பா கிட்டேயே இரு என்று தகப்பன் சமாதானம் செய்யவும் தன் அழுகையை சிறிது சிறிதாக குறைத்தாள் பெண். நீ ரொம்ப அவளுக்கு செல்லம் கொடுக்கிற விஸ்வா, நீ கம்பெனிக்கு போனதும் உன்னை தேடி அழறா, எங்களால சமாளிக்க முடிய மாட்டேங்குது என்று புலம்பியபடி வந்தார் கவிதா. கிண்ணத்தில் கொண்டு வந்த புதினா சட்னியை பிள்ளைகளுக்கு பரிமாறினார். நான் இப்போ வீட்டில் இருக்கிற நேரம் கொஞ்சம் தானம்மா, அந்த நேரத்தில் ரூபி என்கிட்டவே இருக்கணும்னு நினைக்கிறேன், என்ன போலதானே என் பொண்ணும் நினைப்பா என்றான் மகளை வாஞ்சையுடன் பார்த்து. அதே நேரம் ரூபினியும் தன் தந்தையின் முகத்தை தன் பிஞ்சு கைகளால் வருடினாள். இருவரையும் பார்த்து மற்றவர்கள் கண்கள் கசிந்தன. ஆனால் ஒன்றும் காட்டிக்கொள்ளாமல் இயல்பாக இருக்க முயன்றன. அப்போது கலையரசனும் உணவு உண்ண வர அவருக்கு சரளா பரிமாற ஆரம்பித்தார். மகளை மடியில் வைத்தபடியே உணவை உண்டான் விஸ்வா. சிறிது நேரத்தில் வாயில் புறம் யாரோ வரும் அரவம் கேட்க அனைவரின் பார்வையும் அப்பக்கம் சென்றது. வந்தவர்களை பார்த்து மற்ற அனைவரும் அமைதியாக இருக்க விஸ்வா மட்டும் வாங்க மாமா, வாங்க அத்த என்று வரவேற்றான். வரோம் மாப்ள என்று தயக்கத்துடன் சொல்லியபடியே உள்ளே வந்தார் ராஜசேகர். அவருடன் அவரின் மனைவி மீனாட்சியும் வந்திருந்தார். வீடு தேடி வந்தவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் வண்ணம் வீட்டு பெரியவர்களும் வாங்க என்று மட்டும் சொல்லிவிட்டு அமைதியாகிவிட்டனர். கலையரசனுக்கு அவ்விடத்தில் இருக்க பிடிக்காமல் விரைந்து உண்டு முடித்துவிட்டு வெளியே கிளம்பிவிட்டார். வாங்க மாமா, வந்து உட்காருங்க, சாப்பிடலாம். சித்தப்பா வெளியே போனதை பற்றி கவலைப்படாமல் இருவரையும் சாப்பிட அழைத்தான் விஸ்வா. இல்ல மாப்ள, சாப்பிட்டு தான் வந்தோம், நீங்க சாப்பிடுங்க என்றார் ராஜசேகர். சரி மாமா, சோஃபால உட்காருங்க, நான் இதோ வந்துடுறேன் என்றவன் அன்னையை குறிப்பாக பார்த்தான். மகனின் பார்வை புரிந்தது போல, உட்காருங்க, நான் ஜூஸ் கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சமையல் அறைக்கு சென்றார். சின்னவர்களும் சாப்பிட்டு விட்டு கல்லூரிக்கு கிளம்பிவிட விஸ்வா கையை கழுவிவிட்டு மகளுடன் மாமனார் மாமியார் எதிரே சென்று அமர்ந்தான். எப்படி இருக்கீங்க மாமா? அத்தை நீங்க என்று நலம் விசாரித்தான். ஏதோ இருக்கும் மாப்ள என்றவர்களின் பார்வை தங்கள் பேத்தியின் மீதே இருந்தது. மாப்ள, என் பேத்தியை கொடுங்களேன் என்று கலங்கிய குரலில் கேட்டார் மீனாட்சி. ரூபி பேபி, அம்மம்மா கிட்ட போங்க என்ற விஸ்வா குழந்தையை தூக்கி மீனாட்சியின் புறம் நீட்டினான். மீனாட்சி ஆவலாக கையை நீட்ட அப்பொழுது போல் இப்பொழுதும் போகமாட்டேன் என்பது போல தந்தையின் சட்டையை பிடித்து அடம் பிடித்தாள் ரூபினி. அதை பார்த்த சரளா சிறு திருப்தி பட்டுக்கொள்ள மீனாட்சியின் முகம் சுருங்கியது. உங்களை கொஞ்ச நாள் பார்க்கல அத்த, அதான் பிடிவாதம் பிடிக்கிறா என்று சமாளிப்பாக சொன்னவன் கட்டாயமாக மாமியாரிடம் பிள்ளையை கொடுத்தான். மீனாட்சி தூக்கியதும் ரூபினி அழ ஆரம்பிக்க விஸ்வா வாங்கிக் கொள்ளவில்லை. மீனாட்சி பேத்தியிடம் பேசி சமாதானம் செய்ய அழுகையை குறைத்து அவர் முகத்தை முகத்தை பார்த்தாள். அவர் முகத்தில் என்ன கண்டாலோ அதன் பிறகு அழவே இல்லை. அதன் பிறகே பெரியவர்கள் பேச ஆரம்பித்தனர். பேத்திய பார்த்துட்டு போலான்னு வந்தோம் மாப்ள என்ற ராஜசேகர் மனைவியின் மடியில் இருந்த பேத்தியை வாஞ்சையுடன் பார்த்தார். 3 மாசம் எங்க வீட்டில் தானே இருந்தா. நைட்டு அழுதா அவர்தான் தூக்கி வச்சு சமாதானம் செய்வாரு. ஆனா இப்போ எங்களையே மறந்துட்டா என்று வருத்தத்துடன் புலம்பினார் மீனாட்சி. அதையெல்லாம் இப்ப ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க? நடுவுல என்னென்னவோ நடந்து நாம அவளை பார்க்க வர முடியாம போயிடுச்சு, அதான் மறந்துட்டா என்றார் ராஜசேகர். இனி அடிக்கடி பார்க்க வாங்க அத்தை, உங்களோடையும் பழக ஆரம்பிச்சிருவா என்றான் விஸ்வா. அவன் சொன்னதை கேட்டு ஒருவர் முகத்தை ஒருவர் கணவனும் மனைவியும் பார்த்து கொண்டனர். அவர்கள் பார்வை புரியாமல் கேள்வியுடன் பார்த்தான் விஸ்வா. கவிதா இருவருக்கும் பழச்சாறு எடுத்து வந்து கொடுத்துவிட்டு தள்ளி நின்று கொண்டார். அவர்கள் பருகி முடிக்கும் வரை விஸ்வா அமைதியாக இருந்தான். பழச்சாற்றை அருந்தி முடித்த பிறகு இருவரும் பேசாமல் இருக்க, என்ன மாமா ஏதோ பேச வந்துட்டு தயங்குற மாதிரி இருக்கு, என்ன விஷயம் சொல்லுங்க? அவரின் தயக்கத்தை பார்த்து தானே கேட்டான். மீனாட்சி தலையை நிமிர்த்தாமல் மடியில் இருந்த பேத்தியிடம் ஐக்கியமாகிவிட, அது அது வந்து மாப்பிள என்று தயக்கத்துடன் ஆரம்பித்த ராஜசேகர் தொண்டையை செருமிக் கொண்டார். சொல்லுங்க மாமா, ஊக்கினான் விஸ்வா. அப்படி என்ன சொல்ல வந்திருக்கார்கள் என்பது போல கவிதாவும் சரளாவும் புரியாமல் பார்த்து கொண்டனர். அது அது வந்து மாப்பிள, எங்க பொண்ணு போன பிறகு எங்க வாழ்க்கையே சூன்யமாயிடுச்சு. எதுக்கு வாழ்றோன்னே தெரியாத நானும் இவளும் வாழ்ந்துட்டுருக்கோம்.
என்று ராஜசேகர் சொல்ல விஸ்வாவிற்கு அவர்கள் நிலை புரிந்தது. சொல்லப்போனால் அவனும் அந்த நிலையில்தானே இருக்கிறான். குடும்பத்துடன் தான் இருந்தான் என்றாலும் அவனின் மனது இல்லாத மனைவியை தேடிதானே அலைந்து கொண்டிருக்கிறது. அதிலும் அவர்களுக்கு விதுலா ஒரே மகள். அவளை இழந்த அவர்களின் மனம் என்ன பாடுபடும் என்று அவனுக்கு நன்றாக புரியத்தான் செய்தது. புரியுது மாமா, கஷ்டம்தான். அடிக்கடி இங்க வந்து போயிட்டுருங்க, உங்க பேத்திய பாருங்க, இல்லைன்னா கொஞ்ச நாள் எங்கேயாவது வெளியூருக்கு போயிட்டு வாங்க என்றான் விஸ்வா. எங்க போனாலும் வெளியூருக்கு போனாலும் எங்க மகளோட நினைவு எங்களோட தான் வரும் மாப்ள. வெளியூர் போனா மட்டும் நினப்பு இல்லைன்னு ஆயிடுமா என்ன? அதெல்லாம் சரி வரும்னு எங்களுக்கு தோணலை மாப்ள. அதான் அதுக்கு பதிலா என்று மெல்ல இழுத்தார். அதுக்கு பதிலாக கேள்வியுடன் புருவத்தை உயர்த்தினான். எங்க பேத்தியை எங்க கிட்ட கொடுத்துருங்க மாப்ள, எங்க மகன் ஞாபகமா நாங்க அவளை வளர்த்துக்கிறோம் என்றதும் அதிர்வுடன் அவரை பார்த்தான் விஸ்வா. என்ன பேசுறீங்க நீங்க என்று அதிர்ந்து கத்தினார் கவிதா. அதுதானே, யார் வீட்டு புள்ளைய யார் கேட்கறது? எங்க வந்து என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க என்று சரளாவும் சத்தம் போட்டார். அவர்களின் கத்தலை எல்லாம் ராஜசேகர் கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் மருமகனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். மீனாட்சியோ பேத்தியின் முகத்தை விட்டு பார்வையை நிமிர்த்தவில்லை. அவர் கண்கள் கலங்கி கண்ணீரில் மூழ்கியிருந்தன. நாங்க கேட்கறது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம் மாப்ள, ஆனா எங்களுக்குன்னு இப்ப யாருமே இல்லை. ஒரே மகளும் இல்லாம நாங்க தவியா தவிச்சு போயிருக்கோம். எங்க மகளோட இடத்த எங்க பேத்தி தான் நிரப்ப முடியும். அவளை வளர்த்துக்கிட்டே எங்க மிச்ச காலத்தை ஓட்டிடுவோம். இனி எங்க பேத்தி தான் எங்க வாழ்க்கைக்கு பிடிப்பு மாப்பிள என்றார் ராஜசேகர். அப்போதுதான் அங்கே வந்த யதுநந்தினி அவர் பேச்சை கேட்டு நெஞ்சில் கை வைத்து அதிர்ந்து நின்று விட்டாள். விஸ்வா என்ன சொல்லப் போகிறானோ என்ற தவிப்புடன் அவனை பார்த்தாள். என்ன விஸ்வா பேசாம இருக்க, அவங்க கிட்ட முடியாதுன்னு சொல்லு என்று அதட்டினார் கவிதா. மாமனார் கேட்டதை நம்ப முடியாமல் திகைத்து போயிருந்த விஸ்வா தன் திகைப்பிலிருந்து வெளியே வந்து, நீங்க இப்படி கேப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா என்றான். எங்களுக்கு வேற வழியே இல்லை மாப்பிள, எங்க வாழ்க்கையோட ஆதாரமா இனி எங்க பேத்தியை தான் நாங்க நினைக்கிறோம் என்றான் ராஜசேகர். ஆமா மாப்பிள, இனி எங்க பேத்தி தான் எங்களுக்கு எல்லாமே, அவளை எங்ககிட்டயே கொடுத்துருங்களேன் என்று கண்ணீர் மல்க கேட்டார் மீனாட்சி. இது சரி வராது, முதல்ல புள்ளைய அவங்க கிட்ட இருந்து வாங்கு விஸ்வா என்று விறுவிறுவென்று தானே பேத்தியை வாங்க வந்தார் கவிதா. அமைதியா இருங்கம்மா, நான் பேசிக்கிறேன் என்று அவரை அமைதிப்படுத்திய விஸ்வா, ரூபினி ஏன் பொண்ணு மாமா, அவளை எப்படி உங்ககிட்ட கொடுக்க முடியும்? உங்க பொண்ணு போனது உங்களுக்கு எவ்வளோ பெரிய இழப்போ, அதை விட பெரிய இழப்பு என்னோட மனைவி என்னை விட்டு போனது மாமா. அவ போன பிறகு என் மக முகத்தை பார்த்து தான் நான் வாழ்ந்துகிட்டே இருக்கேன். என் ரூபி குட்டிக்கு அவ அப்பா நான் இருக்கேன். அவளை நல்லா பார்த்துப்பேங்கிற நம்பிக்கையில தான் இருக்கா. என் பொண்ணை என்னால யார்கிட்டயும் விட்டு கொடுக்க முடியாது மாமா என்றான் உறுதியாக.
அப்போதுதான் யதுநந்தினிக்கு உயிர் வந்தது. அவளின் இப்போதைய பெரும்பாலான பொழுதுகள் ரூபினியுடன் தான் சென்று கொண்டிருந்தன. படிப்பை முடித்து விட்டதால் வீட்டில் இருக்கும் நேரத்தில் பகல் பொழுதில் எல்லாம் அவளை தூக்கி வைத்துக் கொண்டு திரிவாள். மாலை விஸ்வா வீட்டிற்கு வந்த பிறகுதான் அவனிடம் குழந்தையை கொடுத்துவிட்டு செல்வாள். அவளுடன் குழந்தையும் நன்றாக ஒன்றி போயிருந்தாள். அவள் இனி இங்கே இருக்க மாட்டாள் என்பதையெல்லாம் அவளால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நீங்க சொல்றது எனக்கு புரியுது மாப்ள. ஆனா உங்களுக்கு சின்ன வயசு. உங்க வாழ்க்கை எங்க பொண்ணோட முடிஞ்சு போயிடக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும். நீங்க உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கணும் என்று ராஜசேகர் சொன்னதும் அவனின் முகம் இறுகி போனது. அவன் முகம் கடுமைக்கு மாற, எப்ப பொண்டாட்டி செத்துப்போவா புது மாப்பிள்ளையா மாறலான்னு நினைக்கிற ஆள் நான் இல்ல மாமா. எனக்கு வாழ்க்கையில ஒரே கல்யாணம் தான். அது என் விதுலா கூட எப்பவோ முடிஞ்சிருச்சு. இனி என் வாழ்க்கைக்கு என் மக ரூபினி மட்டும்தான். அவளை வளர்த்து ஆளாக்குறது மட்டும்தான் என் குறிக்கோள். வேற எந்த எண்ணமும் எனக்கு இல்லை, வரவும் வராது என்றான் கண்டிப்புடன். அதெப்படி மாப்பிள, உங்களுக்கு சின்ன வயசு, நீங்க வாழ வேண்டாமா என்று மீண்டும் ராஜசேகர் ஆரம்பிக்க, என் விதுலா கூட எவ்வளோ சந்தோஷமா வாழ முடியுமோ அவ்வளோ சந்தோஷமா நான் வாழ்ந்திருக்கேன் மாமா. அந்த நினைவே எனக்கு போதும். இனி இது போல பேசாதீங்க, எனக்கு பிடிக்கல என்றான் முடிவாக. நான் என்ன சொல்ல வரேன்னா மாப்பிள என்று ராஜசேகர் மீண்டும் ஆரம்பிக்க, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம் மாமா. விதுலா போனதும் நீங்க ரெண்டு பேரும் எனக்கு மாமனார் மாமியார் தான். என் பொண்ணு உங்களுக்கு பேத்தி தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க ரூபினியை எப்ப பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்பப்போ வந்து பார்த்துட்டு போங்க. இங்க யாரும் தடுக்க மாட்டாங்க. ஆனா அதை தவிர வேற யோசிக்காதீங்க. அது நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன் என்றான் உறுதியுடன். அவன் அவ்வளவு அழுத்தி சொன்ன பிறகு அவர்கள் இருவருக்கும் என்ன பேசுவதென்று தெரியவில்லை. ஆனால் பேத்தியை தாங்கள் வளர்க்க முடியாது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருவரின் கண்களும் கலங்கின. அதை கண்டாலும் சிறிதும் விஸ்வா அசைந்து கொடுக்கவில்லை. மகளால் மட்டுமே இப்போது உயிர்ப்புடன் நடமாடிக் கொண்டிருந்தான். இல்லையென்றால் மனைவியின் நினைவில் தனக்குள் முழுகி அவனே அவனாக இல்லாமல் போயிருப்பான். அவர்கள் இருவரும் வருத்தத்துடன் கிளம்ப அவனுக்கு மனதிற்கு கஷ்டமாக இருந்தாலும் வேறு ஒன்றும் சொல்ல முடியாமல் மகளை கைகளில் வைத்துக்கொண்டு மௌனமாய் நின்றான் விஸ்வமித்ரன்.